Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சென்னைக்கு வடகிழக்கு பகுதியில் நிலவி வரும் மோன்தா புயல் இன்று மாலை காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்களுக்கான மழை நிலவரம் குறித்து நமது செய்தியாளர் பத்மபிரியா வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். பத்மபிரியா, இனி உங்கள் தகவல்களை விரிவாக பகிரலாம்.
நன்றி பராசக்தி. நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் மோன்தா புயலானது தீவிர புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. அது இன்று இரவு காக்கிநாடாவை ஒட்டி கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவுலேருந்தே சென்னை வடகடலோர மாவட்டங்கள், குறிப்பாக வடக்கு வடக்கோடி இருக்கக்கூடிய மாவட்டங்களை வந்து மழையானது பரவலாக பெய்துட்டே வருது. இந்த மழை அடுத்து வர நாட்கள்லேயும் வந்து தொடருமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை தான் நாம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மோன்தா புயலானது சென்னையிலேருந்து எவ்வளவு தொலைவில் இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தலாம். மோன்தா புயல் தற்போது இந்த இடத்துல இருக்கு. சென்னையிலேருந்து இது நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையில இது நிலவி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி காக்கிநாடாவில் இருந்து இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையில வந்து இது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த மோன்தா புயலானது மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர் முதல் இருபது கிலோமீட்டர் வேகத்துல கொஞ்சம் கொஞ்சமாக காக்கிநாடாவை குறிவைத்து இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதோடைய வேகத்திலையும் அவ்வப்போது ஒரு மாற்றம் இருக்கு. இது சில சமயம் பதிமூன்று கிலோமீட்டராகவும் அதோட வேகத்தை குறைக்குது. சில சமயங்கள்ல அதுக்கான சூழல் அதுக்கு சாதகமா அமையும் போது அதோட வேகத்தை கூட்டி அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது காக்கிநாடாவில் கரையை கடக்கும் போது அதனுடைய தாக்கம் அந்த பகுதியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ வந்து முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே, குறிப்பாக ஒன்பது மணிக்கு இல்லைன்னா எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ள இது காக்கிநாடாவை மையமாக வைத்து கரையை கடக்க போகிறது. குறிப்பாக விசாகப்பட்டினம் மச்சிலிப்பட்டினம் இடையில இருக்கக்கூடிய அமலாபுரம் காக்கிநாடா இதை வந்து மையமாக வச்சுதான் இதோடைய கண் பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பகுதியில கரையை கடக்கும். கரையை கடக்கும்னு எப்படி பொதுவாக சொல்வாங்கன்னா, அதோட கண் பகுதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த பகுதிக்குள்ள ஊடுருவுதோ அதை வச்சுதான் அது கரையை கடக்கும் என்று சொல்வார்கள். இப்போ நம்ம இதோடைய மூமெண்ட்டை பார்க்கும்போது இது அமலாபுரம் மற்றும் காக்கிநாடா இடையில் அதோட கண் பகுதியை வந்து பல கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பறந்து விரிந்து இருக்கும். அதனால அது கா அமலாபுரம் காக்கிநாடாவை மொத்தமாக தனக்குள்ள வைத்துக்கொண்டு அது கரையை கடக்க போகுது. குறிப்பாக அது கரையை கடக்கக்கூடிய அந்த அந்த பகுதியில் பெரும்பாலும் காற்றோ மழையோ இருக்காது. ஏன்னா அதோட மையப்பகுதி லோ ப்ரெஷர் ஏரியாங்கிறதுனால அந்த பகுதியில் பெரும் அளவில் மழை பாதிப்பு இருக்காது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் மழையும் காற்றும் இருக்கும். இப்போ அமலாபுரம் காக்கிநாடா பகுதிகளில் வந்து பெருமளவில் மழையோ தீவிர காற்றோ வந்து இருக்காது. அதை சுற்றி இருக்கக்கூடிய மச்சிலிப்பட்டினம், தெற்கு ஆந்திரா மற்றும் இந்த விசாகப்பட்டினம் இந்த பகுதிகளில் தான் வந்து மழைப்பொழிவோ காற்றுடைய பாதிப்போ இருக்கும். அதற்கு அது கரையை கடக்கும் இடத்துல அமைதியாக தான் இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சலாம் புயல் கரையை கடந்துருச்சு அப்படின்னு. ஓகே, இப்போ அடுத்து வந்து இன்றைக்கு மழைப்பொழிவும் நாளைக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அடுத்து பார்க்கலாம். முதல்ல சென்னையில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு காலையில இருந்தே ஒரு நல்ல ஒரு வெதர் இருக்குன்னே சொல்லலாம். நல்ல க்ளவுடியாக அங்கங்கே ட்ரிசில் தான் இருந்தது. பெரும்பாலும் கனமழையெல்லாம் வந்து இல்லவே இல்லை. இதற்கு காரணம் என்னன்னா இந்த மோந்தா புயல் கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையை விட்டு விலகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து சென்று விட்டது. இதோடைய rain பேண்ட்ஸ், அதாவது அதி தீவிர மழையை கொடுக்கக்கூடிய இந்த சிகப்பு நிற மழை மேகங்கள் அல்லாமல் இந்த பச்சை நிற மற்றும் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தான் சென்னை மேலே பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னை, வடகடலோர மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்களான திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, அப்புறம் இந்த வேலூர், அதுக்கப்புறம் வட சென்னை, இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கூட இதில் வந்து கவர் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேயுமே மழை காலையில இருந்தே வந்து பெய்துட்டு இருந்தது. பள்ளி மாணவர்களாக லீவ் விடுவாங்களோ அப்படின்னு வந்து ஒரு ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து சென்னை, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் ஒரு மிதமான மழையை தான் கொடுக்க போகிறது. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தை, குறிப்பாக சென்னையை விட்டு விலகி போகும்போது மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மழையானது காலையில இருந்தே ஒரு நல்ல பரவலான மிதமான மழை தான் இருக்கு. வடகோடி மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சற்று கனமழையும் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் இது இன்று இரவு ஒன்பது மணிக்கு காக்கிநாடாவில் வந்து கரையை கடக்க போகிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா நகரும் பொழுது தன்னுடன் சேர்த்து அது மழை மேகங்களையும் எடுத்து சென்றுவிடும். அப்படின்னா இன்று மாலைக்கு மேல, குறிப்பா ஒரு ஆறு மணிக்கு மேல சென்னையில இப்ப இருக்கக்கூடிய மழை கூட குறைஞ்சிரும் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னையில வந்து இன்று மாலைக்கு மேல மழை பொழிவானது குறைய போகுது. ஆஹ் இந்த மழை பொழிவு எல்லாமே அடுத்து ஆங் ஆந்திராவை நோக்கி தான் வந்து செல்ல போகுது. ஆஹ் அடுத்து இதோட காற்றின் வேகமானது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா காலையில இருந்து சென்னையில சில இடங்கள்ல காத்து வந்து கொஞ்சம் வீசிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ இந்த மோந்தா புயல் கொஞ்சம் கொஞ்சமாக காக்கிநாடாவை வந்து இப்போ டார்கெட் பண்ணிடுச்சு. அடுத்து அதோடைய இவ்வளோ நாள் அது வந்து டிராவல் பண்ணி வந்துச்சுல, இப்போ அது கரையை கடக்க போகிறது அதோட டார்கெட்டு. அதனால அதோட மூமெண்ட்டுக்காக அது வந்து தரை காற்றையும் சேர்த்து இழுக்கும். அப்படி இழுக்கிறதுனால தான் நமக்கு சென்னை மற்றும் இந்த கடலோர மாவட்டங்கள், செங்கல்பட்டு, அப்புறம் வந்து காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, இந்த வடகோடி மாவட்டங்கள், கும்மிடிப்பூண்டி, திருவெற்றி இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கும். அது தரை காற்றையும் சேர்த்து இழுக்கிறதுனால தான் நமக்கு வந்து காலையில் இந்த காற்றுடைய பாதிப்பு இருந்தது. மற்றபடி அந்த காற்றின் வேகமானது இன்று மாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்னு எதிர்பார்க்கலாம். இதனுடைய பாதை வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபெஞ்சல் மோந்தா புயலானது தற்போது காக்கிநாடாவுக்கு அருகில் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் பொழுது அந்த பகுதிகளில் தான் வந்து காற்று வந்து வீசக்கூடும். ஆனால் தற்போது தனியார் வானிலை ஆய்வாளர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மோங்தா புயல்ல வந்து விண்ட் ஷியர் எஃபெக்ட்னால பாதிக்கப்பட போகுது. அதாவது காற்று முறிவு. ஒரு புயலானது அது வந்து தொடர்ந்து வலுவாகவே அது நகரணும் அப்படின்னா அதோடைய அந்த சர்க்குலர் பேட்டர்ன், அதோடைய வடிவத்துல வந்து எந்த ஒரு காற்று பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஒரே திசையில இருந்து தான் அதுக்கு காற்று வந்து வந்து கொண்டே இருக்கணும். ஆனா இதுக்கு மேற்கு திசையில இருந்தும் கிழக்கு திசையில இருந்தும் காற்று வந்து மாறி மாறி வர்றதுனால அதோடைய மூமெண்ட்ல வந்து ஒரு தாமதமோ இல்லை ஒரு இடையூறோ ஏற்படும். இதனால இன்று இரவு மோங்தா புயலானது தீவிர புயலாக இருந்து புயலாக வலுவிழந்துதான் கரையை கடக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதை இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக இன்று மாலை வந்து தெரிவிப்பார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த மோங்தா புயலானது தற்போது வரைக்கும் தீவிர புயலாக இது நிலை கொண்டிருக்கிறது. ஆனால் இது இரவு கரையை கடக்கும் போது, குறிப்பாக ஒன்பது மணிக்கு காக்கிநாடா அமலாபுரம் பகுதியில மையமாக வைத்தது கரையை கடக்கும் போது சாதாரண புயலாக இது வலுவிழந்து கரையை கடக்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து இது இமாலயாவை நோக்கி செல்ல போகுது. ஏன்னா வெஸ்டர்லி ட்ரஃப் அதை தன்னை நோக்கி இழுக்கிறதுனால இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து சென்று விடும். இது நகர்ந்து சென்று விடும்பொழுது இங்க மேற்கு திசை காற்று தமிழகத்துல ஊடுருவ தொடங்கும். அதனால இன்று மாலை நாளை வரைக்குமே ஒரு மிதமான ஒரு ஒரு குட் கிளைமேட் தான் வந்து தமிழகத்துல இருக்கும். ஏற்கனவே அரபிக்கடலில் நிலவக்கூடிய ஒரு காற்று சுழற்சியினால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் பரவலா ஒரு மழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. மற்றபடி தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல வந்து மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல இந்த மோந்தா புயலால மழை பொழிவோ கனமழையோ இருக்க போறது கிடையாது. காற்று பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. ஆனால் மீனவர்கள் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே கடல்ல இதனுடைய தாக்கம் இருக்கும், கடல் சீற்றம் இருக்குங்கிறதுனால மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் தமிழகத்திற்கு மழையானது அடுத்து வரக்கூடிய அடுத்த ஒரு வாரத்திற்கு வந்து குறைய போகுது. வடகிழக்கு பருவமழையுடைய தீவிரமும் குறைய போகுது. நவம்பர் ஏழாம் தேதிக்கு மேல மீண்டும் வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல வலுவடையும் என்று நாம எதிர்பார்க்கலாம். மோங்தா புயல் இன்று இரவு கரையை கடக்க போகுது. தமிழகத்துல பெரும் அளவுல மழை இருக்க போதில் மழை குறைய போகுது. ஸோ இதுதான் நமக்கு இந்த புயல் குறித்து தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். பராசக்தி, இனி நீங்கள் தொடரலாம்.
நன்றி பத்மபிரியா, உங்க மோந்தா புயல் குறித்து விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.